வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம ஒரு சோகமான செய்தி தான் பார்க்க போறோம். படப்பிடிப்பில் நடந்த விபத்தால் நடிகை தமன்னாவுக்கு ஏற்பட்ட அதிர்ச்சியான முடிவு. வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்பல் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருவா. வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தமிழ் சினிமாவில் ஒரு தனக்கென ஒரு தனி இடத்தை பிடிச்சிருக்கவங்க தான் நடிகை தமன்னா அவங்க. இவங்க சமீப காலமாக நிறைய திரைப்படங்களில் தொடர்ந்து குறிப்பாக அடால்ட் மூவியில் பார்த்தீங்கன்னா நடிச்சிட்டு வராங்க. 18+ மூவியில். அந்த திரைப்படத்தில் ரீசெண்டாக வெளிவந்த திரைப்படம் லஸ்ட் ஸ்டோரிஸ். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா தமன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு பேரையும் கொடுத்தது. இதில் தமன்னா அவங்க மிக ஆபாசமாக கலந்து கொண்டு அந்த திரைப்படத்தில் நடித்ததுக்காக ரசிகர்கள் இவங்க மேலே நிறைய விமர்சனம் வச்சிருந்தாங்க. இந்த நிலையில மும்பையில் அரசு மருத்துவமனையில் தமன்னா கலந்து கொண்ட படப்பிடிப்பு திடீரென நிறுத்த சொன்ன அமைச்சர். திடீரென தமன்னாவுக்கு ஏற்பட்ட விபத்து. யாரோ மாநில சுகாதாரத்துறை அமைச்சருக்கு தகவல் கொடுத்திருக்காங்க. அதை எடுத்து அவர் உடன் படப்பிடிப்பை நிறுத்தும்படி அந்த தமன்னா படப்பிடிப்பை உத்தரவிட்டாங்க. அந்த நிலையில மருத்துவமனையில திடீரென தமன்னா அவங்களுக்கு சற்று விபத்து ஏற்பட்டுள்ளது. மும்பையில் உள்ள JJ அரசு மருத்துவமனை மிகவும் பிரபலமாக இருந்தது. இந்த மருத்துவமனைக்குள் திரைப்படம் ஒன்று 10 நாட்கள் படப்பிடிப்பு நடத்த படப்பிடித்து தயாரிப்பு நிறுவனம் மாநில சுகாதாரத்துறையிடம் அனுமதி வாங்கியிருந்தது. அதோடு போலீசாரிடம் தடையில்லா சான்று வாங்கியிருந்தது. இந்த படத்தில் நடிகை தமன்னா நடிக்கிறாங்க. நேற்று காலையில நடிகை தமன்னா உட்பட அனைத்து நடிகர்களும் மருத்துவமனைக்கு வந்து படப்பிடிப்பு நடத்தி கொண்டாங்க. அரசு மருத்துவமனைக்குள் சினிமா படப்பிடிப்பு நடந்தது குறித்து யாரோ மாநில சுகாதாரத்துறை அமைச்சருக்கு தகவல் கொடுத்திருக்காங்க. உடனே சுகாதாரத்துறை அமைச்சரும் ஹசன் முஜ்ரிப் JJ மருத்துவமனைக்கு டீன் டாக்டர் பல்லவியை தொடர்பு கொண்டு உடனே படப்பிடிப்பை நிறுத்தும்படி கேட்டிருக்காங்க. இதனால் அந்த பகுதியில் கொஞ்சம் சலசலப்பு ஏற்படுத்திருக்கு. இந்த திரைப்படத்தை இப்போது நிப்பாட்ட சொல்லியிருக்காங்க. இதையடுத்து படப்பிடிப்பை நிறுத்தும்படி மருத்துவமனை டி பல்லவிக்கு கேட்டுக்கொண்டாங்க. இதை குறித்து டாக்டர் பல்லவி கூறுகையில், சுகாதாரத்துறையின் ஒப்புதல் கடிதத்தின் அடிப்படையில் நாங்கள் படப்பிடிப்பு நடத்த அனுமதி கொடுத்தோம். படப்பிடிப்பு நடந்தபோது சுகாதாரத்துறையிடமிருந்து வந்த கடிதத்தில் படப்பிடிப்பை உடனே நிறுத்தும்படி கேட்டுக்கொள்ளப்பட்டது. அதையடுத்து உடனே படப்பிடிப்பு நிறுத்திவிட்டோம் என்றார். இது குறித்து பட தயாரிப்பு நிறுவன மேலாளர் மதீன் கான் கூறுகையில், சுகாதாரத்துறை மற்றும் போலீசாரிடம் படப்பிடிப்பு நடத்த அனுமதி மற்றும் தடையில்லா சான்று வாங்கியிருந்தோம். திடீரென படப்பிடிப்பு நடத்த அனுமதிக்க தர முடியாது என்று கூறினாங்க. மருத்துவமனையில் படப்பிடிப்புக்காக கோர்ட்டு செட் அமைத்திருந்தோம். படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டதால் எங்களுக்கு 2 கோடி ரூபாய் வரை இழப்பு ஏற்பட்டுள்ளது என்றாங்க. படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டால் தயாரிப்பு நிறுவனம் அனைத்தையும் எடுத்து சென்றது.
மீண்டும் அனுமதி வாங்கி படப்பிடிப்பு நடத்துவோம் என்று தெரிவித்தாங்க. 2004ஆம் ஆண்டு அமிதாப் பச்சன் மற்றும் அபிஷேக் பச்சன் நடித்த ஒரு படத்தின் சில காட்சிகள் மும்பையில் புனித் ஜார்ஜ் மருத்துவமனையில் படமாக்கப்பட்டது. படப்பிடிப்பின் போது நோயாளிக்கு இடையூறாக ஏற்பட்டதாக உயர் அதிகாரியிடம் புகார் செய்யப்பட்டது. இதையடுத்து அரசு மருத்துவமனையில் படப்பிடிப்பு நடத்த அனுமதிக்க வேண்டும் என்று சுகாதார இயக்குனர் கேட்டுக்கொண்டாங்க. அதன் பிறகு மருத்துவமனையில் படப்பிடிப்பு நடத்த அனுமதியை கொடுக்கல. இந்த நிலையில திடீரென விபத்து ஏற்பட்டு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க நடிகை தமன்னாவை. அவங்களுக்கு என்னாச்சு என்று மருத்துவமனை இன்னும் சில நேரத்தில் அறிக்கை விடுவாங்க என்று எதிர்பார்க்கப்படுகிறாங்க ரசிகர்கள் எல்லாருமே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.